குருவே சரணம் சரணம்.
ஐயா வணக்கம். நான் வந்து தேனியிலேருந்து பேசுகிறேன். என் பேர் ரதிப்பிரியா. நான் வந்து இப்போ மலர் மருத்துவம் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டு. அலோபதி மருந்து எடுக்கும்போது நம்ம வந்து இந்த மலர் மருந்தும் எடுத்துக்கலாமா? அதே மாதிரி சுகரு, பிபி இதுக்கெல்லாம் வந்து மலர் மருந்து ஏதாவது தனியாக இருக்கா? இது எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஐயா. நன்றியா.
அம்மா வணக்கங்கம்மா. அலோபதி மருந்து எடுத்துக்கும் போது மலர் மருந்து எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவீங்க அந்த அலோபதி மருந்தை. மருந்தோட பவர் அதிகமாக இருந்தால் வயிறு புண்ணாகாமல் இருக்கிறதுக்காக சாப்பாட்டுக்கு முன்னால் ஒரு சில மருந்துகளை எடுத்துக்க சொல்லி தருவாங்க. ஒரு சில மாத்திரைகள் பவர்ஃபுல் மாத்திரையாக இருந்தால் மட்டும் அது தருவாங்க, இல்லைன்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவீங்க. இது அப்படி இல்லை. இது அப்படி இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிடலாம். நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஒரு வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு போகிறீங்கன்னா அதில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். காலையிலேருந்து மத்தியானம் அல்லது சாயந்தரத்துக்குள்ளே ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்க. ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஒரு ரெண்டு மடக்கு மூணு மடக்கு குடிச்சிக்கிறீங்க அப்படின்னா கூட அப்படி கூட நீங்கள் அதை குடிக்க முடியும், மலர் மருந்து எடுத்துக்க முடியும். ஸோ அதனால் அலோபதிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது கேள்வி, ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி இதுக்கு எடுத்துக்கலாம். ஹலோ, அதாவது ஒரு ப்ரெஷர் வருது அப்படின்னா பிபி ரைஸ் ஆகுது உங்களுக்கு, ரத்த அழுத்தம் அதிகமாகுது. அப்போ வந்து அதிகப்படியான கோபம், படபடப்பு, வேக வேகமாக ஒரு வேலையை செய்கிறது, போகிறது, பரபரப்பாக இருக்கிறவங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமான அந்த படபடப்பாக இருக்கிறவங்க வந்து அவசர அவசரமாக சாப்பிடுவாங்க, நல்லா மென்று சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடும்போது தண்ணி குடிப்பாங்க. இந்த மாதிரி காலத்தினால கொலஸ்ட்ரால் அதிகமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற கொழுப்பு நல்ல கொழுப்பாக மாறாமல் கெட்ட கொழுப்பாக மாறிடும், எல்டிஎல்னு சொல்லுவாங்க. அதனால கொலஸ்ட்ரால் வர்றது. ஸோ அப்போ லைஃப் ஸ்டைல்னால தான் கொலஸ்ட்ரால் வருது. ஒன்ஸ் கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, வாழ்வில் வந்து படிஞ்சிருச்சு, அதனால பிபி ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த படிஞ்சிருக்கிற கொலஸ்ட்ராலை வந்து மலர் மருந்துனால எடுக்க முடியாது. உங்களோட கோபம், அந்த படபடப்பு இதெல்லாம் தணியறதுக்கு தான் மலர் மருந்து யூஸ் ஆகும் இல்லையா? ஃபிசிக்கல் பாடியில் ஏற்படக்கூடிய அந்த சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, அந்த கொலஸ்ட்ரால் வாழ்வில் படிஞ்சிருக்க எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, அதை வந்து மலர் மருந்து சரி பண்ணாது. உங்கள் படபடப்பு, வேகம், கோபம், நிதானம் தவறுறது, டென்ஷன் ஆகிறது, கை நடுங்கிறது, வேர்த்து போகிறது, இந்த மாதிரி பிபியால் வரக்கூடிய சிக்கல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணும். அதே மாதிரி தான் சுகர். உங்கள் பேங்க்ரியாஸில் கணையத்தில் சுரக்கக்கூடிய பீட்டா கரோட்டினில் பீட்டா ஒரு செல்ஸ் இருக்கும், அதுலேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் சுரக்காமல் போகிறதுனால வரக்கூடியது தான் இந்த சுகர்.
அது பெரும்பாலும் வந்து டயபெட்டிக் டூங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். அது காமனாக இருக்கலாம். டயபெட்டிக் ஒன்றும் த்ரீயும் தான் இருக்கக்கூடாது, தான் சுகர்னு சொல்லணும். ஆனால் நம்ம நாட்டில் என்ன ஆச்சுனாக்கா, மருத்துவ வியாபாரிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டயபெட்டிக் டூ வந்து ஒரு ஊரில் இருக்க நூறு பேர்த்துக்குமே இருக்கும். அதவே சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்லி எல்லாத்தையும் நோயாளியாக மாற்றிட்டாங்க. உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும் டயபெட்டிக் டூங்கிறது. அது வந்து ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது தடவை நம்ம உடம்புல மாறும் சர்க்கரையோட அளவு. அதனால் வந்து எடுத்து பார்த்துட்டு சர்க்கரை அதிகமாக இருந்தால் உங்களுக்கு சர்க்கரை நோய் சர்க்கரை நோய்னு சொல்லி மாத்திரையை சாப்பிட வச்சு நம்மளை வந்து கெடுத்துட்டாங்க. அது சரியான அறிவின்மையின் காரணமாக அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க. முட்டாள் மக்கள் எல்லாம் சர்க்கரை நோய்க்கு மாத்திரை சாப்பிட்டு சர்க்கரை நோயாளியாக மாறிட்டாங்க. அப்படி தான் மாற்றப்பட்டார்கள். மற்றபடி டயபெட்டிக் ஒன்றோ த்ரீயோ இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பேர் டயபெட்டிக் சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்க. அப்படி சர்க்கரை நோய் வந்துருச்சு, நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி தான் முன்ன அந்த நீங்கள் வேக வேகமாக சாப்பிட்டாங்க, அதனால் வந்து சரியாக வந்து அது நல்ல கொழுப்பாக மாறாமல் கெட்ட கொழுப்பாக மாறிச்சு இல்லையா? அதே தான் இங்கேயும். எப்போ நல்ல கொழுப்பாக மாறுதோ அப்போ மட்டும்தான் இன்சுலின் சுரக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உடம்புக்குள்ளே போயிட்டு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். அந்த வந்து அப்போ ஜீரணம் ஆகும்போது என்சைம்லாம் நல்லா சேர்ந்துன்னா அது குளுக்கோஸ், நல்ல குளுக்கோஸ். அப்படி நான் ஹெச்டிஎல் நல்ல கொழுப்பாக மாறிச்சுன்னா மட்டும்தான் இன்சுலின் சுரக்கும். கெட்ட கொழுப்பாக இருந்தால் உடம்புக்கு தேவையில்லாத ஒரு பொருள், அதனால் இன்சுலின் சுரக்காது. அது என்ன பண்ணும், ரத்தத்தில் கலந்து சுற்றிட்டு இருக்கும், செல் செல் எடுத்துக்காது, அது வந்து கிட்னி வந்து அதை எடுத்து வெளியே தள்ளிடும். இது வந்து இயற்கையின் அமைப்பு. அது அப்போ நல்ல கொழுப்பாக இருந்தால் இன்சுலின் கொடுக்கும். இன்சுலின் சேர்ந்து வர கொழுப்பு மட்டும் தான் உடம்புலேருந்து செல்கள் எடுத்துக்கும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். சிஸ்டம் அந்த மாதிரி அழகாக வேலை செஞ்சிட்ருக்கு. அப்போ வந்து நல்ல சுகர் வருதுனாலே, இன்சுலின் சுரக்கலினாலே நம்ம வேகமாக சாப்பிட்றோம், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறோம், வாயை திறந்து சாப்பிட்றோம், பேசிக்கிட்டே சாப்பிட்றோம், நேரம் தவறி சாப்பிட்றோம் அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் ச சர்க்கரை நோய் வரும், அவங்களுக்கு தான் கொலஸ்ட்ராலும் வரும். இது வந்து உங்களோட life ஸ்டைல் வந்து life ஸ்டைலில் நீங்கள் பண்ணுற தப்பு, அறியாமையினால் நம்ம வந்து போய் மாட்டிக்கிட்டு கார்பரேட்டை நம்ம மாட்டிக்கிறோம். அதனால் வந்த பிரச்சனை. அப்போ வந்து சர்க்கரையிலே நம்ம என்ன சர்க்கரை அப்படிங்கிறதே மக்களுக்கு தெரியல. டயபெட்டிக் ஒன்றாவோ டூ த்ரீயாவோ இருந்தால் தான் ட்ரீட்மெண்ட் தேவை. டூவாக இருந்தால் life ஸ்டைலை சேஞ்ச் பண்ணியே நம்ம சரி பண்ணிக்க முடியும். கரெக்டாக மென்று சாப்பிட்டு கரெக்டாக நிதானமாக அழகாக சாப்பிட்டோம்னா நம்ம இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ சர்க்கரைங்கிறது ஒரு நோயே கிடையாது, அது ஒரு பற்றாக்குறை, உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் மாறுபாடு தான். அது life ஸ்டைலை மாற்றும் போது அது சரியாக போயிடும். அதனால் வந்து சர்க்கரையை வந்து மலரும் போது நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன், அவசர அவசரமாக சாப்பிடுவேன், தண்ணி குடிச்சிட்டே சாப்பிடுவேன், வாயை திறந்து தான் சாப்பிடுவேன், பேசிக்கிட்டே சாப்பிடுவேன், டீ பார்த்துட்டே தான் சாப்பிடுவேன். எனக்கு சர்க்கரை வந்துச்சு, சர்க்கரை மாத்திரை போடுவேன், ஆனால் மலர் மருந்து சாப்பிட்டு அதெல்லாம் சரியாகாது. life ஸ்டைலை சேஞ்ச் பண்ணால் சர்க்கரை தானாகவே சரியாயிக்கும். இன்சுலின் சுரக்கணும், அவ்வளோதான். நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறது இன்சுலின் தான் மாத்திரை எடுத்துக்கிறீங்க, அது மீறினா இன்சுலின் ஊசி போட்டுக்கிறீங்க. அந்த இன்சுலின் ஊசி மாத்திரையும் போடாமல் நம்ம உடம்புக்குள்ளேருந்து இன்சுலின் சுரந்துச்சுன்னா அந்த பிரச்சனை சால்வ். இன்சுலின் சுரக்கணும்னு என்ன பண்ணணும், நீ நல்லா மென்று சாப்பிடணும், கண்ணை மூடி சாப்பிடணும், டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது, பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாது, சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது.
சாப்பாடு கரெக்டான நேரத்தில் சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு முன்னாலே சாப்பிட்றதுக்கு அப்புறமும் தண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே குடித்தோன்னா சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிக்கணும். அப்போ வந்து நிறைய நல்லா மென்று சாப்பிடும்போது என்சைம்கள் கிடைக்கும். அப்போ உங்கள் கணையம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது சர்க்கரை நோய் சரியாக போயிடுது. இருக்க உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை ஃபுல்லாக கிட்னி என்ன பண்ணி எடுத்து வெளியே தெரியுது. நம்ம கெட்ட சர்க்கரை எல்லாமே செல்லில் சேர்த்து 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 உடம்பு செல்ஸ் எல்லாமே கெடுத்து வச்சுருப்போம். கிட்னியும் போய் யூரிக் ஆசிட் சேர்ந்து அதுவும் கெட்டு போய் கிடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப முத்தி போயிருக்குன்னு வச்சுங்க. அதெல்லாம் மலர் மருத்துவம் சரி பண்ணாது. மலர் மருத்துவம் மனதுக்கான மருத்துவம். நோய் வர்றதுக்கு முன்னாலே நோயை சரி பண்ணிக்கிறது தான் மருத்துவம். உடம்புல வந்து உடம்பு கெட்டு போச்சு அப்படின்னா மலர் மருத்துவம் போய் சரி பண்ணாது. அந்த கெட்டு போகிறதுக்கு என்ன காரணமாக இருந்துச்சோ அந்த காரணத்தை சரி பண்ணும். கோவம் வராமல், படபடப்பு வராமல், பயம் வராமல் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரி பண்ணும். அதுக்கு இந்த மலர் மருத்துவம் யூஸ் ஆகும். நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?